திரும்புத இடமெல்லாம் நான் ஜோதிடத்திற்கு எதிரான இல்ல குழந்தைங்களா, புரிஞ்சுக்கோங்க. திரும்புத இடமெல்லாம் ஜோதிடம் எப்ப பார்க்கலாம்? கோளறு பதிகம் எல்லாரும் படிக்கிறீங்க குழந்தைங்களா, திரும்ப எதுக்கு ஜாதகத்தை தூக்கி போறீங்க? அவங்க பரிகாரம் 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 சொல்லிட்டே இருக்கிறாங்க, நீங்க செஞ்சுட்டே இருக்கிறீங்க. எங்கதான் நீங்க ஓடுறீங்க? உங்க ஆன்ம பலம் என்னாச்சு? உங்களுடைய விசுவாசம், இறைவன் மேல கொண்ட விசுவாசம் என்னாச்சு? இந்த அறிவை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? அறிவை கொண்டு நீங்க என்னவாவது பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல. அறிவை கொண்டு நம்ம என்னமே பண்ணல கண்ணு. உணர்வு கொண்டு பெறக்கூடியது பேரண்ட நாயகன். நான் பெற்ற அனுபவம், என்னுடைய வாழ்வில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், பேரண்ட நாயகன் எனக்கு பண்ண திருக்கருணை, என் பிள்ளைங்களும் பெறணும்னு நினைக்கிறேன். ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, நான் பெறாததெல்லாம் என் பிள்ளைங்க பெறணும். நான் என்ன நினைக்கிறேன், நான் பெற்றதையெல்லாம் என் பிள்ளைங்க பெறணும். திரும்புத இடமெல்லாம் நான் ஜோதிடத்திற்கு எதிரான இல்ல குழந்தைங்களா, புரிஞ்சுக்கோங்க. திரும்புத இடமெல்லாம் ஜோதிடம் எப்ப பார்க்கலாம்? குழந்தைங்க பிறந்து ஓராண்டு கழிந்த பின் ஜோதிடற்ற அந்த ஜோதிடம் எழுத கொடுக்கலாம். ஓராண்டு கழிந்த பின். சில ஜோதிடர்கள் 3 ஆண்டுக்கு பிறகு எழுதலாமாங்க, 5 ஆண்டுக்கு பிறகு எழுதலாமாங்க. அது அவங்கவுங்க குடும்ப ஜோதிடரோ அவங்கவுங்க பழக்கத்தில் உள்ளவங்கள வச்சுக்கலாம். அதுக்கு பிறகு எப்ப பார்க்கலாம்? குழந்தைங்க கல்யாணத்திற்கு பார்க்கலாம் குழந்தைங்களா. அப்புறம் எப்ப பார்க்கலாம்? வீடு கட்டுறதுக்கு பார்க்கலாம். இதுக்கு சும்மா நான் பாக்குறேங்கன்னு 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 சும்மா ஜாதகத்தை தூக்கிட்டு எதுக்கு அந்த ஜாதகத்தை தூக்கிட்டு போறோம்? நமக்கு மேல நமக்கே நம்பிக்கை இல்லை. இவங்க ஜாதகங்கள் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் ஆன சொல் உரை ஓடும் அரசாழ்வார் வானில் ஆணை நமதே. அரசாழ்வார் வானில், வானில் அரசாழ்வார்கள் ஆணை நமதே. ஒரு குழந்தை, ஒரு 16 வயதுல பிறந்த நாயகனை அடைந்த ஒரு குழந்தை சொல்லுது, தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம். கோளறு பதிகம் எல்லாரும் படிக்கிறீங்க குழந்தைங்களா, திரும்ப எதுக்கு ஜாதகத்தை தூக்கி போறீங்க? அவங்க பரிகாரம் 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 சொல்லிட்டே இருக்கிறாங்க, நீங்க செஞ்சுட்டே இருக்கிறீங்க. எங்கதான் நீங்க ஓடுறீங்க? உங்க ஆன்ம பலம் என்னாச்சு? உங்களுடைய விசுவாசம், இறைவன் மேல கொண்ட விசுவாசம் என்னாச்சு? எதை நோக்கி நீங்க பயணிக்கிறீங்க? உங்கள் தேடல் எதை நோக்கி இருக்குது? அதெல்லாம் நீங்க நிர்ணயம் பண்ணிக்கணும். நான் தேடல்லையும் இருப்பேன், நான் வாசி யோகமும் பண்ணுவேன், நான் வந்து பிராணாயாமமும் பண்ணுவேன், அட்டாங்க யோகத்தை பற்றியும் தெரிஞ்சுக்குவேன், திருமந்திரத்தை பத்தி தெரிஞ்சுக்குவேன். இது அறிவு கண்ணு, இது அறிவு, உணர்வு அல்ல. இந்த அறிவை வச்சுக்கிட்டு நீங்க என்ன பண்ண முடியும்? அறிவை கொண்டு நீங்க என்னவாவது பண்ணிருக்கீங்களா இது வரைக்கும்? இல்ல. அறிவை கொண்டு நம்ம என்னமே பண்ணல கண்ணு. உணர்வு கொண்டு பெறக்கூடியது பேரண்ட நாயகன். உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்க மாதுளம்போது மலர்கமலை அப்படிங்கிறார் அபிராமி பட்டர். மேல வீட்டுக்கார மதிச்சு என்ன பண்ண போறோம்? நம்ம கீழே வீட்டுக்கார உணர்வு உள்ளவர்கள் மதிக்கணும். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணாரு?
அரசு பலம் ஒரு பலமா, சத்திரிய பலம் ஒரு பலமா, இந்த பண பலம் ஒரு பலமா, இந்த ஆட்சி பலம் ஒரு பலமா? நான் ஆன்ம பலத்தை தேடி பேரண்ட நாயகனை எனக்குள் உள்வாங்கும் பலத்தை தேடி நான் போறேன் அப்படின்னு. அப்படி நீங்க ஒவ்வொருத்தரும் ஆகணும்னு எனக்கு ஆசை குழந்தைங்களா. அது பேராசையா சிற்றாசையா எனக்கு தெரியல. என் பிள்ளைங்க ஆன்ம பலத்தில் சிறந்திருக்கணும். அவர்கள் பேரண்ட நாயகனையும் அவர்களையும் மட்டுமே நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்றேன், நீங்க என்னைய நீங்க எதுவும் நினைக்காதீங்க. நான் வந்து உங்களுக்கு ஒரு தாய், ஒரு அது சிறந்த தாயா இருக்க இப்ப நான் முயற்சி பண்றேன். நான் உங்களுக்கு ஒரு தாய். என்னை யாரும் குருன்னு சொன்னா நான் ஏத்துக்கவே மாட்டேன். நானே குரு சீடனா இல்லை, நான் எப்படி குருவாக முடியும்? நான் ஏத்துக்கல. ஆனால் நான் பெற்ற அனுபவம், என்னுடைய வாழ்வில் நடந்த அதிசயங்கள், அற்புதங்கள், பேரண்ட நாயகன் எனக்கு பண்ண திருக்கருணை என் பிள்ளைங்களும் பெறணும்னு நினைக்கிறேன். ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்க, நான் பெறாததெல்லாம் என் பிள்ளைங்க பெறணும். நான் என்ன நினைக்கிறேன், நான் பெற்றதையெல்லாம் என் பிள்ளைங்க பெறணும். நான் பெறாததுன்னு எனக்கு ஒண்ணுமே இல்லை குழந்தைங்களா. நான் பெற்றது, நான் எதை பெற்றேன்? கற்றது அவனிடத்தில், கேட்டது அவனிடத்தில், பெற்றது அவனிடத்தில், உற்றது அவனிடத்தில், உட்கொண்டது அவனிடத்தில், எல்லாமே அவனிடத்தில் நம்ம செய்யலாம் குழந்தைங்களா. அதை சொல்றதுக்கு தான் நான் உங்களுக்கு இவ்வளவு பிரயாசப்படுறேன். நான் எந்த அளவுக்கு அதுல வெற்றி பெற்றேன், நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு தெரியல. நிறைய பேர் என்கிட்ட வந்து, அம்மா நான் வந்து பொருளாதாரத்துல எனக்கு ரொம்ப தடையா இருக்கு அம்மா, எனக்கு வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல பொன்மலை பொழியணும் அப்படின்னா நம்ம கனகதாரா தோத்திரம் பண்ணுனா பொன்மலை பொழியும். கனகதாரா தோத்திரத்தை சொல்லும் விதமாக நீங்க சொல்றீங்களா? அந்த நியமனத்தில் சொல்றீங்களா? ஆமா, கனகதாரா தோத்திரம் எங்களுக்கு சமஸ்கிருதம் தெரியாதுமா, வேணாம் விட்டுருங்க. சடையா எனுமால் சரணி எனுமால்னு திருஞான சம்பந்தருடைய வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கு குழந்தைங்களா. வாசி தீரவே காசு நல்குவீர் அப்படின்னு ஒரு பதிகம் இருக்கு. அந்த பதிகத்தை நீங்க படிங்க, அது உங்களுக்கு எல்லாம் செய்யும். என்னென்னவோ பதிகங்கள் இருக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்க நம்பிக்கை உங்களை வாழ வைக்கும். ஒண்ணும் இல்லையா, பிரிஜி மந்திரம்னு ஒரு மந்திரம், சத்தியமா சொல்றேங்கன்னு, அது பேரண்ட நாயகன் எனக்கு உணர்த்த நான் உணர்ந்து கொண்ட மந்திரம். இதே விஸ்வாமித்திரர் காயத்ரியை எப்படி சொன்னாரோ, சாவித்திரி எப்படி சொன்னாரோ, அப்படி இந்த பிரிஜி மந்திரத்தையும் இந்த விஸ்வாமித்திரர் அவருடைய கர்ம காண்டத்தில் இந்த கலிகாலத்திற்கான மந்திரங்கள்ல இந்த மந்திரத்தை சொல்லியிருக்கிறாரு. அதை நான் சொன்ன அன்னைக்கு ஒரு பையன் லண்டன்ல இருந்து, அந்த அவன் ரொம்ப என்னோட தொடர்புடையவன், நான் நேர்ல பார்த்ததில்லை அந்த பையனை. ரொம்ப ஏங்கி ஏங்கி அழுதுட்டே வந்து என்கிட்ட எப்படியாவது நான் அந்த ஊர்ல வாழணும், இலங்கையில இருந்து நான் புலம்பெயர்ந்தவன், என்னை எப்படியாவது வாழ வைங்க, மாதம் மாதம் என்னால வருமானம் வீடுக்கு காசு கொடுக்க முடியாது, அது ஒத்தி மாதிரி இங்க உள்ள ஒத்தின்னு நான் நினைக்கிறேன், அவன் பேசுற பேசல அப்படி சொன்னான். நான் ஒரு இது 8 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னால சொல்லியிருக்கலாம்.
அப்ப நான் அந்த பையனுக்கு சொன்னேன் இந்த பிரிட்ஜி மந்திரத்தை. அன்னைக்கு சாயங்காலமே எனக்கு எங்க இருந்து வந்தது எப்படி இருந்தது தெரியலம்மா, நான் வீட்டுக்கு நான் ஒத்தி போட்டுட்டேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லி ஏங்கி ஏங்கி அழுதான். அப்புறம் தான் உலகத்துக்கு வந்து உபகரிக்கிறதுக்காக வேண்டி நான் அந்த மந்திரத்தை நான் சொன்னேன் குழந்தைங்களா. அப்ப நீங்க வந்து உங்களை நம்புங்க, மந்திரங்களை நம்புங்க, பேரண்ட நாயகனை நம்புங்க, வலிமை மிக்க ஆற்றல் மிக்க அன்பு கொண்டு அவனை அழையுங்கள், உங்களுக்கு எல்லாம் தரும். விஸ்வாமித்திரர் வந்து இப்போ ஒரு சொர்க்கம் யாருக்கு கொடுக்குறாரு? நம்ம திரிசங்குக்கு ஒரு சொர்க்கம் கொடுக்குறாரு. என்ன சொர்க்கம் கொடுக்குறாரு பாருங்க. நான் வந்து இதை சொல்றதுக்கு காரணம் இந்த முத்திரையை நீங்க வச்சுட்டு பிரிஜி மந்திரம் சொல்லுங்க, இந்த முத்திரையை வச்சுக்கிட்டு நீங்க பதஞ்சலி மந்திரம் சொல்லுங்க. பதஞ்சலி மந்திரம் உங்களுக்கு நோய் நீக்கம் தரக்கூடியது, அட்டாங்க யோகத்தை பெற்று தரக்கூடியது, அதிக அளவில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ வேண்டுவார் வேண்டுவது ஈய வல்லது அந்த பதஞ்சலி வியாக்கிரபாதர் நம்புறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து ரசமணி செய்வதற்கு லட்சக்கணக்கான ரூபா மூலதனம் பண்ணி வச்சுட்டேன். அதுல வந்து எனக்கு ரசமணி எனக்கு கட்டலை, ரசம் வந்து கட்டலை, ரசத்தை பிரிச்சு எடுத்துட்டேன். இதுல இருந்து ஜாதிலிங்கத்துல இருந்து ரசத்தை பிரிச்சு எடுத்துட்டேன். பிரிச்ச ரசத்தை கட்டுவதற்கு பல பல அப்புறம் குப்புறம் என்னன்னா கட்டலை குழந்தைங்களாம். அப்புறம் ஒரு காலகட்டத்துல அதெல்லாம் தூக்கி ஒதுங்க வச்சுட்டு நான் அதை பத்தியே கவலைப்படலை. பேரண்ட நாயகனை அடைவதற்கு முன்னால் எனக்கு தெரிந்த கலைகளை என் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு நினைச்சுதான் நான் வந்து அதுல இறங்கினேன். அது கட்டலை தூக்கி தூர வச்சுட்டேன். ஒரு நாள் இரவு பதஞ்சலி வியாக்கிரபாதர் வந்து இந்த இந்த இதை சொல்லிட்டு நீ செய்யி, உனக்கு அது கட்டும் அப்படின்னாங்க. நான் எல்லாம் பிரிச்சு வச்ச ரசம் அப்படியே இருக்கு, ஏற்கனவே கட்டுன ரசம் கெட்டு போச்சுன்னு அதை வேற தூக்கி தூரப்பட்டாச்சு. இப்ப மறுநாள் காலையில் அவர்கள் சொன்ன மந்திரத்தை சொல்லிட்டு நான் கட்டின குழந்தைங்களா 3 நிமிஷத்துல இங்க அந்த பதஞ்சலி யோகசூத்திரம் சொல்லிட்டு கட்டின பிள்ளைங்க இங்க இருக்கிறாங்க. எடா இது மாதிரி செய்யுங்கன்னு. அம்மா எங்களுக்கு பயமா இருக்கு. பயம் என்னடா பயம்? அவங்க அந்த கட்டி எடுத்த உடனே அவங்க குதிச்ச குதி, அவங்க ஆடின ஆட்டம் ரொம்ப பரவசம் ஆயிட்டாங்க. எல்லாருமே ஆயிட்டாங்க. 10 20 குழந்தைங்க 30 குழந்தைங்களை வச்சு இந்த பணியை நான் செஞ்சேன். அந்த மாதிரி நம்பிக்கையோடு செயல்படு. ஆமா, நான் இத்தனை லட்சத்துக்கு செலவு பண்ணிட்டேன், எனக்கு எல்லாமே போயிட்டு இப்ப இது சொன்னாக்களை மட்டும் என்ன கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கவே இல்லை குழந்தைங்க. எங்கேயோ ஏதோ ஒரு தடை உள்ளது, அந்த தடை நீங்கின உடனே இறைவன் நமக்கு கருணை பண்ணுவான் அப்படின்னு நினைச்சேன். அப்படி பதஞ்சலி வியாக்கிரபாதர் மந்திரம் அவ்வளவு ஆற்றல் உடையது. அந்த மந்திரத்தை ஒண்ணுமே இல்லை, பதஞ்சலி வியாக்கிரபாதா நீ என் நெஞ்சுக்குள்ள இருந்துதான் நம்ம சொல்ல போறோம், வேற எதுவுமே இல்லை குழந்தைங்களா. இப்ப நான் உங்களுக்கு எதுக்கு சொல்ல வரேன், நீங்க ஜோதிடம் எனக்கு செய்வனை வச்சிருக்காங்க, செயற்பாட்டவனை வச்சிருக்கிறாங்க. ஒரு விஷயம் மட்டும் நல்லா நினை வச்சுக்கோங்க குழந்தைங்களா. நமக்கு ஒரு கர்ம விதி அனுபவித்து கழிக்க வேண்டும் என்று இருந்தாலொழிய எவருடைய செய்வினையும் நமக்கு பற்றாது, நம்மை அது வந்து பாதிக்காது அப்படிங்கக்கூடியதுல நீங்க மிக தெளிவாக இருங்க.